இந்த படத்தில் மல்லின்ற கேரக்டர் பண்ணியிருக்கேன். அண்ட் ஒரு இது எல்லாமே ரத்ன சிவா சார் அவர் மூலியமாக தான். ஏன்னா இந்த இதுக்கு ஒரு ஒரு மெனக்கெடல் எல்லாமே வந்து எல்லாமே அவரோட சைடில் தான். எனக்கு என்ன இன்புட்ஸாக இருக்கட்டும், வெயிட் போடுறதா இருக்கட்டும், எல்லாமே அவரோட இன்புட்ஸ் நிறைய இருந்துச்சு. அண்ட் மற்றதெல்லாம் நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள். And love working with this team. Jeevana such a sweet, humble and down to earth person. So சான்ஸே இந்த டீம் கிடச்சிது. And thank you so much. Feb 7 வருது, எல்லாம் தேட்டரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் உங்கள் எல்லா மீடியாவும் மீட் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இருக்குது. சீறு நான் ஃபர்ஸ்ட் தமிழ் படம். ஸோ இதுக்காக நிறையா பேருக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டேரக்டர் சர்க்கே, சிவா சர்க்கே, he's the only one who mention me here. I'm really happy. So சர்க்கே இது opportunity கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அவருக்கு not only a good director that we have seen, but he's a good actor also. Sir, I think you should start acting. You should do some acting roles, definitely. He's great at acting, giving briefs, narration, so really helped me. And of course, Jiiva, thank you so much for bringing your energy, your macha vibes. It really helped me a lot and made me feel so comfortable on set. And of course, Vels Production, Ganesh sir, Ashwin, Vicky for making things so simple and smooth. And a rumba sweet experience working with the whole production. And of course, Imman sir for giving us lovely, lovely melodies. First time song on my own character name, that makes me really happy. And of course, Prasanna sir for giving us wonderful frames. And the whole cast and crew, of course, I have lovely, lovely memories working with them. And Seeru ஒரு mass, commercial, action, emotional thriller, complete Periya package, family entertainer. So 7 Feb release ஆக போகுது. So definitely theaters சந்திக்கலாம். Thank you.
சீறு இந்த மூவியில் வந்து ரத்ன சிவா சார் தான் வந்து கண்டிப்பாக நான் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் மூவி பண்ணுற பிளான்லேயே இல்லை, நான் பாட்டுக்கு ஆஃபீஸ் போயிட்டு அப்படி தான் இருந்தேன். இந்த ஸ்கிரிப்ட் வந்து கண்டிப்பாக நீ கேளு, உனக்கு பிடிச்சிருந்தா பண்ணு, இல்லைனா ஓகே அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் வந்து ஐடியாவே இல்லாமல் தான் வந்து கேட்டேன். கேட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பிடிச்சிட்டு சரி ஓகே சார் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மூவிக்குள்ளே வந்தேன். பட் ஆனால் கொஞ்சம் நஞ்சம் இன்புட் சார் கொடுக்கல, நிறையா கொடுத்தாங்க, நிறையா ஹோம்ஒர்க் பண்ண வச்சாங்க. ரொம்ப ரொம்ப நாள் வந்து இதில் கஷ்டப்பட்டு தான் பண்ணது. கஷ்டன்றதை விட அது ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கேரக்டர் பண்ணும்போது. ஃபஸ்ட்டு அவங்க வந்து அந்த சோல் எவ்வளோ வந்து அவங்க ரைட்டிங்கில் வந்து எவ்வளோ எழுதியிருக்காங்க, அதை நம்ம வந்து ஜஸ்டிஃபை பண்ணணும் அப்படின்னு தான் நான் ஃபஸ்ட்டு திங்க் பண்ணது. I think நான் நீங்கள் எழுதுனதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன் sir. Thank you so much எனக்கு பவித்ரான்ற கேரக்டர் கொடுத்ததுக்கு.
நெக்ஸ்ட்டு இவ்வளோ பெரிய ஹீரோ Jiiva சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்க கூட நானும் வந்து இந்த மூவியில் வந்து ஒரு பார்ட்டாக இருக்கேன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And thank you so much sir. செவ்வந்தி இந்த சாங் வந்து சீரியஸாக வந்து இவ்வளோ பெரிய ஹிட் ஆகும்லாம் நான் நினைக்கவே இல்லை. ஒவ்வொரு வாட்டியும் கேட்கும் போதும் அழுக தான் வரும். நான் நடிச்சிருந்தா கூட எனக்கும் அழுக தான் வரும் அதை கேட்டு கேட்டு. So thank you sir, Imman sir for that song. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக இந்த படம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாரும் தேட்டரில் போய் பார்த்து உங்கள் ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. Thank you so much.